ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான இன்ஸ்டன்ட் hair dye தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். எங்களுக்கு வந்து அவரி சேர மாட்டேங்குது, மருதாணி சேர மாட்டேங்குது, எந்த hair dye வந்து சேர மாட்டேங்குதுக்கா அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஒரு சூப்பரான இன்ஸ்டண்ட்டான ஹேர் டையை நீங்கள் யூஸ் பண்ணலாம். செம்மையாக ரிசல்ட் தருங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் இது போட்ட செகண்டில் உங்கள் உடனே உங்கள் முடியை வந்து கருப்பாகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த டை வந்து நீங்கள் உடனே இப்போவே வந்து ரெடி பண்ணுங்கள். நான் இந்த வீடியோவில் ரெண்டு விதமாக வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு விதத்தில் எது பண்ணுனாலும் உங்கள் முடியை வந்து மாதக்கணக்கில் கருப்பாக வச்சுக்கலாம். செம்மையாக இந்த டை அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு செம்ம ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சூப்பரான hair dye தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் நூறு பர்சன்ட் நம்பி உடனே வந்து ட்ரை பண்ணலாம். சூப்பராக வந்து ரிசல்ட் கொடுக்குங்க. அதே மாதிரி முடியில் போட்ட செகண்டில் வந்து பிடிச்சிக்கும். இதில் சூப்பரான ஒரு ரெண்டு இன்க்ரீடியன்ஸ் முக்கியமான ஒரு பொருளை வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இப்போ இதை எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாமா? வாங்க போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்க அப்படின்னா டையே நான் அடிக்க மாட்டேங்க, எனக்கு டை அடிக்காமையே முடி வந்து கருப்பாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இன்றைக்கி உங்களுக்கு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு ரெமடி தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நல்லா ஒரு டம்ளர் அளவு தண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து மே முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா ஒரே வாரத்தில் இருக்கிற எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் அந்த முடியெல்லாம் சூப்பராக கருப்பாக மாறுறதை நீங்களே வந்து பார்க்கலாம். தேடுனா கூட வெள்ளை முடி கிடைக்காது. அதே மாதிரி இளம் வயதினர் சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் டை அப்ளை பண்ணால் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி எந்த ஒரு சைடு எஃபெக்ட் இல்லாமல் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. பற்ற வச்சுட்டு நல்லா ஒரு டம்ளர் அளவுக்கு இந்த மாதிரி தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ தண்ணியை நல்லா கொதிக்க விட்டுறலாம். நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான நம்ம பொருள் தான் நான் சேர்க்க போகிறோம். இந்த ரெண்டு பொருள்லையே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்கள் முடியை வந்து சூப்பராக கலராக்கலாம். அதுவும் சிம்பிளாக கிச்சனில் இருக்கிற ஒரு பொருளை வச்சு. அதே மாதிரி நூறு சதவீதம் சைடு எஃபெக்ட் இல்லாமல் ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஹோம் ரெமெடி தான். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்குதுங்க. இன்றைக்கி நம்ம சேர்த்தக்கூடிய பொருள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வந்து கல்லுப்பு வந்து எடுத்திருக்கேன். கண்டிப்பாக கல்லுப்பு எடுத்துக்கோங்க, சால்ட்டு வந்து சேர்க்காதீங்க. கல்லுப்பு வந்து இப்போது இந்த தண்ணியில் நம்ம சேர்த்துடலாம். கரெக்டாக வந்து ஒரு டீஸ்பூன் எடுங்க. நம்ம எடுக்கிறப்போ இதோட ஆவரேஜாக நம்ம ரெண்டு ஸ்பூன் வந்து டீ தூள் எடுக்கணும். ஓகேங்களா? ஒரு டீஸ்பூன் வந்து கல்லுப்பு எடுக்கிறீங்க அப்படின்னா மூணு டீஸ்பூன் வரைக்கும் நீங்கள் டீ தூள் எடுத்துக்கலாம். இப்போ வந்து கல்லுப்பு போட்டதே நல்லா வந்து பாருங்கள், கரையுது பாருங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம சேர்க்கக்கூடியது டீ தூள் தாங்க சேர்க்க போகிறோம். டீ தூளை நல்லா ஒரு முக்கால் பங்கு எடுக்கணும். நம்ம ஒரு டீஸ்பூன் எடுத்தால் பொங்கி வரும், கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க.
ஒரு ரெண்டு ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு நான் டீ தூள் எடுத்துருக்கேன். இப்போ இதை நல்லா வந்து கொதிக்க விடணும். கண்டிப்பாக ஒரு அரை டம்ளர் தண்ணி வர வரைக்கும் இதை நல்லா கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் இது நம்ம எப்படி தலைக்கு அப்ளை பண்ணணும், இதில் இன்னொரு பொருள் நம்ம சேர்க்க போகிறோம். அந்த பொருள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் சேர்த்துக்கலாம். சில பேர்த்துக்கு அந்த பொருள் சேர்த்தா அலர்ஜி ஆகுதுக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அந்த பொருள் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் விட்டுறலாம். இப்போ இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு ஸ்டெப்பாக வந்து நம்ம சொல்கிறப்போ நீங்கள் அதை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்பவும் கமெண்ட்டில் வந்து கேட்குற மாதிரி வந்துடுது. அதனால் வீடியோவை ஃபுல்லாக வந்து பாருங்கள். அப்போ தான் வந்து நான் என்னென்ன டிப்ஸு சொல்கிறேன் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ இதை நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாம். பொங்கி வரும். அதனால் சிம்மில் வச்சு தான் நீங்கள் இதை கொதிக்க விடணும். ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டாலே நல்லா திக்னஸாக கிடைக்கும். நான் வந்து ரெண்டரை டீஸ்பூன் வந்து விட்டுருக்கேன். ஏன்னா நீங்கள் ஒரு டீஸ்பூன் உப்பு எடுத்ததுனால கண்டிப்பாக ஒரு ரெண்டு ரெண்டரை அளவுக்கு நீங்கள் டீ தூள் கண்டிப்பாக சேர்க்கணும். அதே மாதிரி நிறையா பேர் டீ தூள் என்னக்கா பிராண்டுன்னு கேட்குறீங்க. டீ தூள் வந்து இந்த மசாலா ஐட்டம் மாதிரி இருக்கும். அந்த டீ தூள் அவாய்ட் பண்ணிடுங்க. சாதா டீ தூள் இருக்கும் இல்லையா, த்ரீ ரோசஸ் இருக்குது, ஏவிடி இருக்குது, நிறைய இருக்குது. அந்த ஏலக்காய் அந்த மாதிரியெல்லாம் சேர்க்காம சாதா டீ தூள் எதுவாக இருந்தாலும் எந்த பிராண்டாக இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த மாதிரி போட்டுட்டு அப்படியே விடாமல் லைட்டாக அந்த மாதிரி வந்து கிளறி விடுங்க. ஏன்னா அந்த உப்பு போட்டுக்கிறதுனால உங்களுக்கு வந்து அப்படியே ஒட்டுற மாதிரி தெரியும், பிடிக்கிற மாதிரி தெரியும். அதனால் இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விடுங்க. இன்னொரு கேள்வி கேட்பீங்க, அக்கா உப்பு போட்டால் முடி வந்து கொட்டாதான்னு கேட்பீங்க. இப்போவும் சொல்கிறேங்க, உப்பு வந்து ஒரு அளவுக்கு மீறி போனால் தான் நம்மளுக்கு வந்து அந்த முடி கொட்டும். இது வந்து நம்ம டீத்தூளோட ஆட் பண்ணி செய்கிறதுனால கொட்டாது. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இந்த உப்பு தண்ணி வந்து சில பேர்த்துக்கு தலைக்கு குளிச்சுட்டு வந்தாங்க அப்படின்னா முடி வந்து நல்லா க்ரோத் ஆகும்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி நிறையா பேர்த்துக்கு உப்புனால முடி வந்து அதிகமாக வளருமே தவிர கொட்டாது. அதே மாதிரி நீங்கள் பயப்படுற அளவுக்கு நம்ம இன்னும் ஒரு கிலோ ரெண்டு கிலோ உப்பு வந்து சேர்க்கலை. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்க்குறதுனால உங்கள் முடியெல்லாம் வந்து கொட்டவும் கொட்டாது. முடியை வந்து நல்லா இப்போ எதுக்காக இந்த உப்பு உள்ளே சேர்த்துருக்கோன்னா அந்த டீ தூளை நல்லா டார்க் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் கலர் வந்து ரொம்ப நாளைக்கு உங்கள் முடியை வந்து கருப்பாக வச்சுருக்கிறவங்களுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் தரக்கூடியதுக்கும் தான் நம்ம இந்த கல்லுப்பு சேர்த்துக்கிறோம். அதுலேயும் வந்து சால்ட்டு கண்டிப்பாக சேர்க்காதீங்க. சால்ட்டு வந்து சாப்பாட்டுக்கும் சரி மற்ற இதுக்கும் சரி கண்டிப்பாக கல்லுப்பு வந்து சேர்த்துக்கோங்க. அது வந்து நூறு பர்சன்ட் வந்து ரொம்பவுமே நல்லது உடம்புக்கு. அதனால் வந்து கல்லுப்பே கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இது நல்லா வந்து இன்னும் ரெண்டு நிமிஷம் கொதிக்க விடலாம். இப்போது நல்லா வந்து பாருங்கள் திக்காயிருச்சு. இப்போ கரெக்டான ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டிங்க அப்படின்னா நல்லா அந்த சூப்பராக வந்து கலந்து நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு பவுல் வச்சுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஏதாவது ஒரு பாத்திரம் அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாம். நல்லா வந்து பாருங்கள் திக்காயிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா திக்காகணும். இப்போ இது நல்லா வடிகட்டிக்கலாம்.
டீ தூள் கம்பல்சரி வந்து உப்புல நல்லா வெந்து வரணும். பாருங்கள் எந்த அளவுக்கு வெந்து வந்திருக்குன்ட்டு தனியாகவே வந்துருச்சு. எந்த அளவுக்கு டீ தூள் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போது தண்ணியோட கலர் வந்து உங்களுக்கு தெரியும். இது நல்லா வந்து ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்னா இதோட கலர் வந்து சூப்பராக மாறி செம்மையாக ஒரு ரெட் கலர் ஷேப்பில் வந்து வந்துடும். இதை வந்து நீங்கள் நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் முடியில் வந்து நீங்கள் ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டுட்டு நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரப்போ இது நல்ல ஒரு கெட்டி, இங்கே பாருங்கள் கலர் எந்த மாதிரி வந்து பிடிக்குதுன்ட்டு ரெட் கலர் மாதிரி வந்து நல்லா திக்காயிரும். அதுக்கப்புறம் இதை நீங்கள் வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வந்து யூஸ் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா, இது இன்னொன்றும் சொல்கிறேங்க, இது வந்து நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணிட்டு வர்றப்போ உங்களுக்கு நாளடைவில் இது கருப்பு ஆகிற வரைக்கும் இது வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் அப்ளை பண்ணுங்கள். கருப்பு ஆயிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் எத்தனை நாள் ரெண்டு மாதம் ஒரு மாதம் அளவுக்கு கூட இந்த முடி வந்து நல்லா கருப்பாகவே இருக்கும். நாளடைவில் இளநரையெல்லாம் டோட்டலாகவே மாறி நல்லா கருப்பாயிருங்க. இப்போது இந்த மெத்தடில் நீங்கள் ஒரு டைம் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது வந்து நம்ம அந்த உப்பு கலந்துருக்கு அப்படிங்கிறதுனால இந்த கலர் வந்து அந்த அளவுக்கு டார்க்காக இருக்குது. இப்போ இதை வந்து நீங்கள் சிம்பிளாக டை வேண்டாக்கா அப்படின்னு நினைக்கிறவங்க இதைய ஸ்ப்ரே பாட்டிலில் போட்டுட்டு நல்லா முடியை ஃபுல்லாக விலகி விட்டு நம்ம டை எப்படி அப்ளை பண்ணுவோமோ அதே மாதிரி இதை நீங்கள் அப்ளை பண்ணி வரணும். அந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா முடி வந்து க்ரோத் ஆகும், அதே மாதிரி முடியும் கருப்பாகும். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. இப்போது இந்த ஸ்டெப்பு பயன்படுத்துகிறவங்க நீங்கள் அப்படியே பயன்படுத்தலாம். எனக்கு வந்து டை வந்து போட்ட உடனே கருப்பாகணுக்கா அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ ரெண்டாவது ஸ்டெப்பை வந்து நம்ம பார்க்கலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு இரும்பு வடைச்சட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கோங்க. இரும்பு கடாயில் வந்து பண்ணினீங்க அப்படின்னா ஒரு நல்ல வந்து ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். அது மட்டும் இல்லைங்க, நிறைய பேர்த்துக்கு இந்த ஒரு பொருள் வந்து அலர்ஜி அப்படிங்கிறீங்க. இப்போ நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா முடியும் செகண்டில் கருப்பாகும். அதே மாதிரி அலர்ஜி அரிப்பு பிரச்சனை வந்து டோட்டலாக இருக்காது. இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து இரும்பு கடாய் நம்ம அடுப்பில் வச்சாச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, இந்த தண்ணியை மட்டும்தான் சேர்க்கணும். நீங்கள் எக்ஸ்ட்ரா எதுவும் சேர்க்கக்கூடாது. இப்போ இதை வந்து நம்ம இரும்பு கடாயில் சேர்த்துக்கலாம். இப்போது நல்லா வந்து அந்த நம்ம டீத்தூள் ஊற்றின தண்ணி வந்து நல்லா கொதிக்குதுங்க. கண்டிப்பாக இதில் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியும் சேர்க்கக்கூடாது. இப்போது நம்ம காப்பி பவுட்ரு வந்து எடுத்துருக்கோம். ஓகேங்களா, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இந்த காப்பி பவுட்ரு இதில் சேர்த்துக்கலாம்.
காப்பியும் அதே மாதிரி தான். இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் எந்த காப்பி பவுடர் கூட யூஸ் பண்ணலாம். நான் ரெண்டு ரூபா காப்பி இருக்கு இல்லையா, சன்ரைஸ், அதுதான் நான் யூஸ் பண்ணுறேங்க. அது வந்து ரெண்டு ரூபா காப்பி பவுடரை ஒரு நாலு பாக்கெட் வரைக்கும் எடுத்திருக்கேன். அந்த மாதிரி அளவுகள் எடுக்கிறப்ப ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்மளுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு சூப்பரான ரிசல்ட் கிடைக்குங்க. இது டை வந்து ரொம்ப அது இது நிறைய போட்டால் எங்களுக்கு வந்து டைம் இல்லைக்கான்னு சொல்கிறவங்க இது வாரத்தில் ஒரு ரெண்டு டைம் ஃப்ரீயாக இருக்கையில் வந்து போட்டிங்கனாவே போதும், முடி அவ்வளோ சூப்பராக. இந்த காலேஜ் போகிறவங்களாம் நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருக்கீங்க. அவங்கெல்லாம் வந்து வெள்ளை முடியை மறைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறோம் அப்படிங்கிறீங்க. கண்டிப்பாக இந்த மெத்தடு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். காப்பி பவுட்ரு சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. இன்னுமே வந்து நல்லா திக்காயிரும் இந்த காப்பி பவுட்ரு சேர்த்ததுனால. இந்த அளவுக்கு திக்கானதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இன்றைக்கி சேர்க்கக்கூடியது அவுரி இலை பவுடர். அவுரியை நீங்கள் இந்த மாதிரி வந்து பயன்படுத்துனீங்க அப்படின்னா ஒரு துளி கூட உங்களால் அலர்ஜி வராது. அதே மாதிரி டோட்டல் முடியும் எப்படி கலராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து கருப்பாக மாறிடும். நூறு பர்சன்ட் ரிசல்ட் தரக்கூடிய ஒரு இந்த பொருள் தான். இந்த அவரியை நீங்கள் இந்த மாதிரி வந்து பயன்படுத்துகிறப்போ நம்ம இதில் உப்பு, டீ தூள், அடுத்து காஃபியும் உள்ளே சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுருக்கிறதுனால உங்களுக்கு அந்த அலர்ஜி அரிப்பு எதுவும் இருக்காது. அதே மாதிரி ட்ரைனஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா, அவரி போட்டால் அதுக்கும் ரெடி பண்ணக்கூடிய ஒரு பொருளையும் நம்ம இதில் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் ஒரு டீஸ்பூன் மட்டும் அவரி பொடியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போது அவரி இலை பொடியும் சேர்த்து இப்போ நல்லா மிக்சிங் பண்ணி விட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை ஓவர் நைட்டு அப்படியெல்லாம் வைக்க வேண்டியது இல்லைங்க. பத்தே நிமிஷத்தில் இந்த ஹேர் டையை நீங்கள் அப்படியே ரெண்டு ஒரே வீடியோவில் ரெண்டு ஸ்டெப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இந்த ரெண்டுமே நீங்கள் போட்ட செகண்டில் உங்கள் முடி வந்து நல்லா கருப்பாகும். இதை நல்லா வந்து இப்போ திக்காக கொண்டு வரணும் நம்ம, அதான் நம்ம வேலையே. இதை நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டீங்க அப்படின்னா ஒரு சூப்பராக திக்காக மாறிடும். அது மட்டும் இல்லைங்க, இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப நான் சொல்கிற ஒரு மெத்தடில் அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அரிப்புத்தன்மை அலர்ஜி வராது. அதே மாதிரி முடியும் நல்லா சில்கியாக இருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போது ஒரு அரை லெமன் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த விதைகளெல்லாம் நீக்கிடுங்க. நீக்கிட்டு இந்த ஜூஸை மட்டும் இதில் ஆட் பண்ணுங்கள். இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணுறப்போ முடியை வந்து நல்லா பள பள படன்னு சில்கியாக காட்டுறது மட்டும் இல்லாமல் அந்த பொடுகு அந்த மாதிரி அலர்ஜி தொல்லை இருந்துச்சு அப்படின்னா டோட்டலாக ரிமூவ் பண்ணி கொடுத்துரும் ஃபஸ்ட்டு டைமே. அப்புறம் இந்த எந்நேரம் வந்து பார்த்திங்கன்னா தலையில் கை வச்சு நம்ம ஒரு அரிப்பு மாதிரி அரிச்சிக்கிட்டே இருக்கும். அந்த பொடுகு பிரச்சனை அலர்ஜி பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த மாதிரி வரும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தடை கரெக்டான இதில் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா சூப்பராக கருப்பாகும். இப்போ எலுமிச்சம்பழத்தை நல்லா சாரோடு கலந்து விட்டுட்டு இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. இப்போ கரெக்டான திக்னஸ் நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போது நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சுங்க. இதை வந்து நம்ம அப்படியே ஒரு பவுலோ எதிலோ ஒன்று மாற்றிக்கலாம். ஏன்னா சூடு இருக்கையிலேயே மாற்றிடுவோம். ஒரு சின்ன பிளேட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ நம்ம எடுக்கிறத அப்படியே வந்து மாற்றிக்கலாம்.
ரொம்பவும் திக்காகக்கூடாது. இப்போ பாருங்கள், கரெக்டான அந்த இதில் நம்ம எடுத்துருக்கோம். இது நீங்கள் முடியில் வந்து போட்டுட்டு அலசணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. நீங்கள் அங்கே வெளியில் போயிட்டு வந்து டைம் கிடைக்கல நீங்கள் அலசுனா கூட போதும். அந்தளவுக்கு வந்து நீங்கள் இதை அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னே வந்து தெரியாது. அதே மாதிரி முழுக்க முழுக்க எங்களுக்கு வந்து அவரி செட் ஆகவே இல்லைக்கா அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மெத்தேடு சூப்பராக வந்து பயன்படுத்தலாம். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போது நம்ம போட்டிருக்கிற அத்தனை பொருளும் இவ்வளோ பொருள் வந்து நம்ம போட்டிருக்கோமா அப்படிங்கிறதே தெரியாது. செம்மையாக வந்து ரொம்ப சூடாக இருக்குது. செம்மையாக ரிசல்ட் தரக்கூடிய ஒரு instant hair dye தான். கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். ரொம்பவுமே ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி பண்ணக்கூடிய ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு hair dye தான். ஓகேங்களா? இப்போ இது எப்படி நம்ம தலையில் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். அது மட்டும் இல்லைங்க, இதோட நீங்கள் வந்து முடி வந்து க்ரோத் ஆகணுக்கா, டை போட்டால் முடி உதிருதுன்னு சொல்கிறீங்களே, அவங்க வந்து இந்த விட்டமின் இ கேப்சூல் வந்து மெடிக்கலில் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி இதை வந்து வாங்கிக்கோங்க. இது நீங்கள் தலையில் ஆயிலுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த மாதிரி வந்து டை அப்ளை பண்ணுறப்பவும் நீங்கள் அந்த கேப்சூல் வந்து சேர்த்துக்கலாம். இதை ஒரு கேப்சூல் வந்து நான் இப்போ இதில் சேர்த்துக்கிறேன். இதை வந்து நீங்கள் கிடைக்கல அப்படின்னா பரவாயில்ல, கிடைச்சிச்சின்னா கண்டிப்பாக வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. இது வந்து நீங்கள் சேர்த்துறப்ப முடி வளராத முடி கூட வளரும். அது மட்டும் இல்லைங்க, இது வந்து நல்ல ஒரு ரிசல்ட் தரக்கூடிய ஒரு சூப்பரான ஒரு ஆயில். இது பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், நல்லா வந்து பிழிஞ்சு விட்டிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு சொட்டு நம்மளுக்கு கிடைக்கும். இது முடியை வந்து நல்லா வேர்க்கால்களில் உள்ளே போயிட்டு நல்லா முடியை க்ரோத் பண்ணி கொடுக்கும். அதே மாதிரி எந்த ஒரு அலர்ஜி பிரச்சனையும் இருந்தாலும் எடுத்துரும். இது முகத்துக்கு, முடிக்கு எல்லாத்துக்குமே ஒரு சூப்பரான ரிசல்ட் தரும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு தலைக்கு அப்ளை பண்ணுறப்ப மட்டும் இந்த கேப்சூலை வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ எப்படி அப்ளை பண்ணலான்னு பார்க்கலாம்.
அது மட்டும் இல்லைங்க, இந்த hair dye வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், கையில் மட்டும் இல்லை, இந்த மாதிரி வந்து நான் அப்ளை பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கையில் மட்டும்தான் நான் காட்டுறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. அப்ளை பண்ண செகண்டில் உங்கள் முடியில் வந்து அந்தளவுக்கு வந்து பிடிச்சிக்கும். முடியில் வந்து பிடிக்குமாக்கா, கையில் வந்தால் பிடிக்குது, முடியில் பிடிக்குமான்னு நிறையா பேர் வந்து கேட்குறீங்க கமெண்ட்டில். கண்டிப்பாக வந்து முடியில் பிடிக்கும். அது மட்டும் இல்லைங்க, நூறு பர்சன்ட் இது வந்து நல்லா வெள்ளை முடியை நல்லா கருப்பாக்கி கொடுக்கும். சரி வாங்க, இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.